திருமறை முதல்வனை ஆழிமாயனை கருமுகில் வண்ணனை கமல கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இருபத முளரிகள் இறைஞ்சி ஏத்துவா மகரம் முதலே அழியா பொருளே குலமே நேயர்கரமே இகமும் பரமும் இணையும் இடமே ஈதல் பரமாமிதய தவமே உலக குடையே உயிரின் கலையே ஊதும் குழலுள் வேத பொருளே எரியும் கனலில் தெரியும் புனலே ஏழை மனதில் வாழும் மருளே ஐயம் தீர்க்கும் அறிவு கதிரே ஐவர் துணையே அன்பு சிலையே ஒளியே விழியே உயிரே வழியே ஓடும் நதியில் பாடும் மலையே ஔவௌ உலகையாக்கும் நிலையே அடியேன் சரணம் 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 ஔவௌ உலகை யாக்கும் நிலையே அடியேன் சரணம் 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 அறமே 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 திறமே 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 தவமே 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 வரமே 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 வேதம் விளையும் வித்தே விளைவே நாதம் பொழியும் நலமே நிலமே ஓதும் பொழுதே உடனே வருவாய் உள்ளம் கேட்கும் வெள்ளம் தருவாய் அரியா கவலை அதிகம் அதிகம் அருள்வாய் அருள்வாய் க கவசம் கவசம் பொய்யா மொழியே பொங்கும் நிலவே பூமி குடையின் காவர் பொருளே பார்த்தன் பணியும் பாதம் காக்க பாஞ்சஜன்யம் பக்தனை காக்க மூடர்கள் தமையும் மோகனன் காக்க முள்ளில் மலராய் தோன் காக்க வாடும் உயிரை மன்னவன் காக்க தேடும் விழியை திருமால் காக்க கேலி பொருளை கிருஷ்ணன் காக்க கண்ணீர் நதியை கண்டன் காக்க துன்பம் சுமையை தீர்க்க தூயோன் வருக துணையே தருக மாதற்கற்பும் மடவார் நோன்பும் மாயோன் காக்க மலை போல் வருக தகிட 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 தகவன தரிபடு துன்பம் தரிகடவோட திகிட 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 திசை கவலை பசையிலதாக துருவத் துருவத் துருவ துருவிட தொலையா பொருளை அலையாய் வருக காமத்தில் நிறைவோன் வருக கர்ம சந்நாச களமே வருக ஞானம் யோகம் நல்குவன் வருக நல்லோர் வாழ்வில் நலமே நிறைக அடியேன் துயரம் மதிகம் மதிகம் அருள்வாய் அருள்வாய் கவசம் கவசம் பொங்கும் வேலும் பொன்னாக்காது பொருந்தும் துயரம் பொடிபடுமாறு தாங்கும் தலைவன் தாமரை கண்ணன் தாழில் விழுந்தேன் சரணம் சரணம் மதுசூதன மலரடி சரணம் இரடி கேசாயினி சரணம் கீதாச்சாரிய கிருஷ்ணா சரணம் வேதாச்சாரிய வேந்தே சரணம் தேவகி மைந்தா சிறியேன் சரணம் யசோத குமரா சரணம் உன்னை விட்டொரு இல்லை என்னை விட்டொரு இனியவனில்லை நம்மை விட்டொரு இல்லை நன்மையில் உன் போல் நாயகன் இல்லை எங்கெங்கே நான் இருந்து போதும் அங்கங்கே நீ அருள் செய்ய வருக கோசலை குமரா வருக கோதையின் மாலை கொண்டவன் வருக ரகு வம்சத்தின் நாயகன் வருக சத்தின் யாதவன் வருக மதுவை வென்ற மாதவன் வருக மலைக்குடி கொண்ட மாலவன் வருக திருப்பதியாழும் திருமால் வருக திருவரங்கத்து பெருமாள் வருக ராவணன் கொடுமை தீர்த்தாய் துன்பம் மக்கும் இன்னருள் புரிக கம்சன் கொடுமை களைந்தோய் வருக காலனை நெற்றியில் திருமண் நெஞ்சினில் வைரம் காதில் குண்டலம் கையில் தண்டை காலில் சலங்கை குலுங்க அண்டையில் வந்து அருளே புரிக கௌரவர் தம்மை களத்தில் வென்றாய் கௌரவம் காக்க கண்ணா வருக பார்த்தன் மகிழ பாடம் சொன்னாய் படித்தவன் மகிழ் பரமே வருக மூன்று குணங்கள் முறையாய் கூறிய சான்றோன் பாதம் தாவி அணைத்தேன் சிக்கன உன்னை சேர்த்து பிடித்தேன் பக்கன உந்தன் பாதம் பற்றினேன் நின்று என்று குறிவைத்திருந்தேன் அக்கணம் வந்தாய் அடியில் விழுந்தேன் இக்கணம் என்னை ஏங்க விடாமல் தக்கவனே உடன் அருள்க கல்லாய் போனவள் காலடி பட்டு பெண்ணாயானது பிழை அன்று தானே உலகம் இயக்கம் கண்ணனில்லாமல் கடல்வான் ஏது கண்ணனில்லாமல் கடவுளும் இல்லை கண்ணனில்லாமல் இல்லை கண்ணனில்லாமல் காலமுமில்லை வீடில் காற்றே இல்லை எத்தனை பிறவி எத்தனை பிறவி அத்தனை பிறவியும் அடியேன் கொண்டால் சத்தியநாதன் தாள்களை மறவேன் தத்துவ கண்ணன் தனிமுக மறவேன் உன்னை நம்பி உனையே சேர்ந்தால் பிறவிகளில்லை நீ பேசிய பேச்சு உலகின் போதும் ஒரு முறை மூச்சு உன்னிடம் சேர்த்து உன் வடிவாக்கு இங்கே நாங்கள் இருக்கும் வரையில் சங்கு முழங்கு தர்மம் நிலைக்க பிள்ளைகள் வாழ்க்கை பிழையாகாமல் மனையவள் வாழ்க்கை மாண்பு கெடாமல் இல்லை என்றொரு நாளில்லாமல் இன்னும் என்னும் ஆசை வராமல் தொல்லை என்பது துளியும் இல்லாமல் தொற்றும் நோய்கள் பற்றிவிடாமல் துயரம் மூண்டு விடாமல் படுக்கையில் விழுந்து பரிதவிக்காமல் சிந்தனை கெட்டு திறமையும் கெட்டு நிந்தனை பெற்று நலிய விடாமல் என்றும் பதினாறு இளமை வழங்கு இப்பணி தொடர அற்புதம் காட்டு தளராபேனி சக்தியை கூட்டு தாய் போலிருந்து சாதம் மூட்டு வாழ்ந்தால் இப்படி வாழ்வது நன்றென ஊரார் கென்னை உதாரணம் காட்டு உலகில் ஒருவன் முத்தமணிவன உயிர்கள் ஒரு நிலை கூட்டு சிறியவர் பெரியவர் வரியவர் செல்வர் சரி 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 என்று தலையை அசைக்க பொலி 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 என புகழும் விளங்க மழ மழ மன இருள் நீங்க கலகல கலவென காசுகள் சேர தள தளவென தர்மம் தழைக்க வர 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 வாய்ப்புகள் வாய்க்க ரகுபதி பசுபதி நன்மைகள் அருள்க ஐயா சரணம் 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 அடியேன் வாழ்வில் நீ ஏக்க கவசம் வந்தது வாழ்வில் மன்னவன் கவசம் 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 வாழ்க்கை என்னும் கோபுர கலசம் அறி ஓம் அறி ஓம் அறி ஓம் அறி ஓம் அவனே துணையன அறிவோம் அறிவோம் அரியோம் அரியோம் അവനിടം എതയും തരുവോം തരുവോം ജയ ജയ രാമ ജയ ജയ കൃഷ്ണ ജയ ജയ രാമ ജയ ജയ കൃഷ്ണ ജയ ജയമങ്ങളൂപ മലരടി ശരണം ജയ ജയമങ്ങളൂപ മലരടി ശരണം ജയ ജയമങ്ങളൂപാ മലരടി ശരണം ജയ ജയമങ്ങളൂപ മലരടി ശരണം